வணக்கம். S J Mandrigam. இந்த மாந்திரீகத்தில் மயான ருத்ர மை செய்வது இப்படித்தான். மயான ருத்ர மைன்னு கேட்டிங்கன்னாக்கா கெடு பலன்களை மட்டும் தருவதற்குண்டான வழியை செய்வது தான் மயான ருத்ர மை. மயான ருத்ர மை செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா ஏவல் செய்கிறதுக்காகவும், ஏவல் வில்லி சூனியம் செய்வதற்காகவும், அடுத்ததாக செய்வனை செய்வதற்காகவும், பல நாளாக இருக்கின்ற பகையும் எதிர்ப்பும் செய்வனையால் ஏற்பட்டிருக்கிற பாதிப்பிலிருந்து விடுபடுவதற்கு கூட இந்த மை மிகவும் உதவியாக இருக்கும். அஷ்ட கர்மம் என்று சொல்லக்கூடிய எட்டு வகையான மாந்திரீகத்தையும் பயன்படுத்த வேண்டுமென்றால் அதற்கு கருமாந்திரீகம், உருமாந்திரீகம் என்று பல வகை உண்டு. அந்த வகையில் கருமாந்திரிகம் என்பது எண்ணற்ற மைகளை செய்து அந்த மைகளால் மந்திரங்களை பிரயோகம் செய்து வெற்றி பெறுவதற்குண்டான வழியை சொல்வது தான் கருமாந்திரிகம். உருமாந்திரிகம் என்றால் மந்திரங்களால் லட்சக்கணக்கில் மந்திரங்களை உருவேற்றி தாயத்து, தகடு, எலுமிச்சப்பழம் அல்லது நாம் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய விபூதியிலிருந்து கூட மந்திரங்களை சொல்லி அதற்கு பிறகு பயன்படுத்துவதால் பல வகையான மாந்திரீக வெற்றிகளை நாம் பெற முடியும். இந்த நிலையில் மயான ருத்ர மை செய்வது எப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவாக புரிந்து செய்யணும். மயான ருத்ரன் சொல்லிட்டாலே மயானத்தில் இருக்கக்கூடிய, அதாவது தலச்சம் பிள்ளையோ அல்லது பெண்ணோ, செவ்வாய்க்கிழமை இறந்து எரிக்கப்பட்டவர்களுடைய உடல் சாம்பல் அல்லது சனிக்கிழமை இறந்து அன்றே இர எரிக்கப்பட்ட சாம்பல். இந்த சாம்பல் வந்து எந்தெந்த இடத்திலிருந்து எடுத்தால் இந்த சாம்பல்கள் பயன்படும் என்பதை யாருக்கும் தெரியாமல் நம்மளுடைய முன்னோர்கள் மறைமுகமாக சொல்லி இருப்பது தான் மயான ருத்ரமை.
குழித்தைலம் என்று எடுத்தால் அந்த குழித்தைலமும் வேலையை செய்யும். அது இந்த காலகட்டத்திற்கு முடியுமா என்றால் முடியாது. காரணம், குழித்தைலம் என்பது ஒரு தாயின் வயிற்றில் இருக்கக்கூடிய தலச்சம் பிள்ளையினுடைய கொடியோ அல்லது இறந்து பிறக்கின்ற அந்த குழந்தையினுடைய உடலையோ முழுமையாக சிதைத்து அதை மையாக உருவாக்குவது பல நூற்றாண்டு காலங்களுக்கு முன்பதாக நடந்த விஷயம். இப்பொழுது செய்தால் அது அரசாங்கத்துக்கு ஆகாது. அதை செய்வதற்கு யாராலும் முடியாது. ஆனால் செவ்வாய்க்கிழமை இறந்து துர்மரணமாக இருந்து அல்லது உங்களுக்கு சாதாரண மரணமாக இயற்கையாகவே அவர்கள் இறந்திருந்தாலும் அந்த உடலை எரித்த பிறகு தலைப்பகுதியில் இருந்து அந்த சாம்பலை எடுத்து அதனுடன் சில வேர்களையும் அதனுடன் சில மூலிகைகளையும் அதற்கு பிறகு அஷ்ட கர்மம் என்று சொல்லக்கூடிய அந்த அஷ்ட கர்மத்திற்கு தேவைப்படக்கூடிய சில வேர், ஆணிவேர் அறுபடாமல் அதற்கு கன்னி நூல் காப்பு கட்டி அதை கொண்டு வந்து நிழலில் உலர்த்தி அதையும் இந்த சாம்பலையும் கோராசனம், புணுக்கு, ஜவ்வாது, கஸ்தூரி என்று சொல்லக்கூடிய வாசனை திரவங்களும் சேர்த்து அதனால் உருவாக்கப்பட்ட மையை உருவாக்கி துர்க்கை கோயில், காளி கோயில், சாத்தான் கோயில், அடுத்தது சாத்தான் கோயில்களுக்காக யாகங்களை வளர்க்கின்ற யாகசாலைகளில் இதை புதைத்து வந்தால் புதைத்து இதற்கு தேவையான மந்திரங்களும் இதற்கு தேவையான பூஜை புனஸ்காரங்களும் இதற்கு தேவையான பலிகளையும் கொடுத்து நாற்பத்தி எட்டு நாள் உரு போட்டு அதற்கு பிறகு இதை எந்த மயானத்தில் சாம்பலை எடுத்துமோ அந்த எரிமேடையில் இதை புதைத்து எட்டு நாள் பொறுத்திருந்து எட்டு நாளும் எலுமிச்சம்பழம், கல்யாண பூசணிக்காய், அடுத்தது கருங்கோழி, இப்படி பலிகளை கொடுத்து அதற்கு உயிரேற்றி அந்த மையை கொண்டு வந்து வசியம் மோகனத்தை தவிர வேதனம், வித்வேஷனம், ஆகர்ஷணம், மாரணம் இப்படி மற்ற பாதகத்தை தரக்கூடிய அனைத்து வகையான மாந்திரிகங்களுக்கும் இதை பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தும் போது இந்த மையை நமது பூஜை அறையிலோ அல்லது கோயில்களிலோ அல்லது வீடுகளிலோ வைக்கக்கூடாது. காரணம், கடுமையான பாதிப்புகளை தருகின்ற இப்படிப்பட்ட மையை வீட்டில் வைக்கக்கூடாது. இந்த மையை நீங்கள் உருவாக்குவதற்கு முன்பதாக அஞ்சனாதேவியின் மந்திரங்களை சொல்லி அஞ்சனாதேவியின் மைந்தன் என்று சொல்லக்கூடிய வாழ்வு பகவானை வணங்கி, வாழ்வு புத்திரனை வணங்கி வாழ்க்கையில் மிகவும் முக்கியமாக, ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா நல்ல விஷயத்துக்காக நிறைய பேர் வரமாட்டாங்க. ஒரு தொழிலை முடக்கணும், ஒருத்தனுக்கு கை கால் முடக்கணும், ஒருத்தனுக்கு பல வகையான கஷ்டங்களை கொடுக்கணும், துன்பங்களை கொடுக்கணும், ஏவல் புள்ளி சூனியத்தை செய்யணும், செய்வன பாதிப்புகளை செய்யணும் என்று சொல்வதற்கு இத்தகையான மைகளை செய்து பயன்படுத்துவது எப்படி என்பதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவாக முடிந்த அளவுக்கு சொல்லி உங்களுக்கு அதற்குண்டான வழிகளையும் சொல்லித் தருவதற்குண்டான வாய்ப்புகள் இனிமேல் இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.